நாதா, இந்த பாவிக்கு ஒரு ஆதரவு சொல்லாமல் இருக்கிறீரா சாமி?
பொன்மாலா, என்ன உனக்கு ஆறுதல் சொல்ல போகிறேன்?
எனக்கு ஒரு ஆதரவு என்ன சொல்லுவி என்று ஏகிருந்துமே நானுமே எனக்கு ஒரு ஆதரவு என்ன சொல்லுவி என்று.
ஐயோ பொன்மாலா,
ஐயோ நாதா, நாதா, இந்த பாமியாட்டி கரத்தினால் தாம்பலத்தை வாங்கி கொண்டு ஒரு ஆதரவு சொல்லாமல் இருக்கிறீரே சுவாமி. இந்த சதிகாரி கரத்தினால் தாம்பலத்தை வாங்கி கொண்டு எனக்கு பிள்ளைக்கு ஆதரவு சொல்லாமல் இருக்கிறீரே நாதா. இந்த பாவி புருஷன் என்று பொருந்தி வாழ்ந்தேனா, இல்லை மணவாளன் என்று நான் மதித்து தான் வாழ்ந்தேனா,
அழாதே கண்ணே,
கண்ணாளன் என்று நான் கருதி தான் வாழ்ந்தேனா? கிடையாது நாதா, கிடையாது. நாட்டு மக்கள் வார்த்தையை கேட்டு உன்னை இடுகுலத்தார் தேர்ப்பாகன் பெற்ற பிள்ளை என்று தள்ளி வைத்தே வாழ்ந்து விட்டேன் சாமி.
என்ன செய்?
இந்த பாவி நான் உன்னை தள்ளி வைத்தேன் வாழ்ந்துட்டேன் சாமி. இன்று சேர்ந்து வாழ வேண்டும் என்று நினைக்கிறேன். நான் முன் வைத்த காலை பின் வைக்க மாட்டேன். கார்முகம் வளர்த்து போர்முகப்பில் நான் வெற்றி பெற்று நாடு திரும்புவேன் என்று ஒரு வார்த்தை சொல்லக்கூடாதா நாதா?
எண்ணெய் கொடுப்பாங்க. எண்ணெய் இருக்கிறீங்கப்பா.
எனக்கு ஒரு ஆதரவு சொல்லக்கூடாதா? இந்த பாவியானவள் வாழ வேண்டிய காலத்தில் வாழ்க்கை துவைத்தேன். கூடி இருக்க வேண்டிய நேரத்தில் நான் கூடி பிரியன் என்று சொல்வார்களே, அதை போல் நான் உன்னிடத்தில் அன்பை செலுத்தவில்லை. இந்த பாவியானவள் பாசத்தை செலுத்தவில்லை. இந்த பாவி உன்னை தள்ளி வைத்த வாழ்ந்துட்டே நாதா.
அழாதே கண்ணே, அழ வேண்டாம் அடி.
இந்த பாவிக்காக நான் ஆதரவு கேட்கவில்லை. சட்டாளிக்காக நான் ஆதரவு கேட்கவில்லை நாதா. உனக்கும் எனக்கும் பிறந்த மகன் விஸ்வகேது இருக்கின்றானே குழந்தை, அந்த குழந்தைக்காக நான் ஆதரவு கேட்கிறேன்.
ஐயோ,
நான் பெற்ற பிள்ளைக்காக நான் ஆதரவு கேட்கிறேன் நாதா. என்னையும் பிள்ளையை விட்டு பிரிவதை பார்த்தால் வானா விட்ட வானரம்பா.
அழாதே, அழாதே, அழ வேண்டாம், அழாதே,
ஐயா, என்னை விட்டு போகாத சாமி. வான விட்ட வானரம்பா பாடி தவிக்கலானே. ஒரு வனத்தில் மந்தி என்று சொல்லக்கூடிய குரங்கு கூட்டங்கள் இருந்தால் அந்த குரங்கு கூட்டத்தில் ஒரு குரங்கானது விட்டு பிரிந்து விட்டால் மற்ற குரங்குகள் எல்லாம் வாடி புலம்புமா? அத்தன்மை போல் வான விட்ட வானரம்பா பாடி தவிக்கலானே. எனக்கு ஒரு ஆதரவு என்ன சொல்லுவீர் என்றே ஏகிருந்துமே யாருமே. இந்த பாவிக்காக ஆதரவு கேட்கவில்லை சுவாமி. உனக்கும் எனக்கும் பிறந்த மகன் இருக்கிறானே விஸ்வகேது. அந்த விஸ்வகேதானவன் நம் பிள்ளையானவன் நீ போர் முகப்பில் நின்று எதிராளி பானத்தால் மடித்து விட்டான். அம்மா, என்னுடைய தந்தை எங்கே என்று கேட்பானே என் குழந்தை.
அழாதே, அழாதே, அழாதே.
என் தந்தைக்கு என் குழந்தைக்கு நான் என்ன பதில் சொல்லுவேன்? வரக்கூடிய மக்களுக்கு வாரி வாரி பொன் பணம் கொடுத்து என் ராஜா, என் ராஜா, என் குழந்தைக்கு எனக்கு என்ன ஆதரவு வச்சிருக்கிற சாமி? இருக்கும்போது தெரியாது புருஷனுடைய அருமை பெருமை, இல்லாத போதுதான் தெரியும். உன்னை பக்கத்துல வைத்து நான் பார்த்த இந்த பாவி ஆளுவா, உன்னை தள்ளி வைத்து நான் பார்த்த இந்த பாவி ஆளுவா, இன்னைக்கு ஒரு ஆதரவு சொல்ல உனக்கு வாய் வரலையா? வரக்கூடிய மக்களுக்கு வாரி வாரி பொன்பொருள் கொடுத்தியே, அந்த பொண்ணான கரத்தை நீட்டிய கண்ணீரை துடைத்து உனக்கும் பிள்ளைக்கும் இந்த இடத்தில் வாழ்வு இருக்குதுடி, நீ பிழைத்து போன என்று சொல்லக்கூடாதா? உங்க முத்தால வாய்த்திருந்து சொல்லக்கூடாதா? எனக்கு ஒரு ஆதரவு சொல்லுங்க நாதா, எனக்கு ஒரு ஆதரவு சொல்லுங்க, ஆதரவு சொல்லுங்க நாதா,
ஐயோ, எனக்கு ஒரு ஆதரவு சொல்லுங்கள் நாதா. எத்தனையோ பேருக்கு ஆதரவு கொடுத்த இந்த கர்ணன் கரம் தன்னுடைய மனைவிக்கு என்ன ஆறுதல் சொல்லுவது என்று தெரியாமல் என் உள்ளமே தத்தளிக்கிறது. என்னை கோழையாக்கி விட்டாயே, நான் என்னடி உனக்கு ஆறுதல் சொல்ல போகிறேன்?
எனக்கு ஒரு ஆதரவு சொல்லுங்க ராஜா.
கண்ணே இதற்கென்ன செய்வேன்?
ராஜா, என் ராஜா, ராஜா,
வெற்றி திலகமிட்டு வீரவாள் கொடுத்து போய் வாருங்கள் என்று சொல்வாய் என்று பார்த்தேன். ஆதரவு கொடுங்கள், ஆதரவு காட்டுங்கள் என்று என்னை ஆறா துயரத்தில் ஆழ்த்தி விட்டாய்.
எனக்கு ஆதரவு சொல்லுங்க ராஜா.
உன் முகத்தை பார்க்க பார்க்க உளவுருகி வாடுறேனே. கடைசி நேரத்தில் நம்முடைய கணவரை ஆதரவு கேட்டோம், அவர் நமக்கு ஒன்றுமே சொல்லாமல் போய்விட்டாரே என்று என்னை நிந்திப்பாயோ. புரியவில்லையே, புரியவில்லையே. உனக்கு நான் என்னடி ஆறுதல் சொல்ல போகிறேன்?
பெற்ற குழந்தைக்கு ஆதரவு கேட்கிறேன் சுவாமி, நான் பெற்ற குழந்தைக்கு நான் ஆதரவு கேட்கிறேன் ராஜா.
பொன்மாலை போசெய்து மாண்ட மாலை நன்று யாமா.
அந்த குருட்சேத்திர பூமிக்கு சென்று எனக்கு எதிராக வரக்கூடிய என் தம்பி அர்ஜுனனோடு நின்று அந்த போர் செய்து பாண்டவாரை வென்று யானோ புகழுடனே வென்று வருவேனோ வரமாட்டேனோ தெரியாத அந்த
போர் செய்து மாண்டவாளை வென்று யாரும் புகழுடனும் வருவேனோ வரமாட்டேனோ தெரியாத.
அந்த குருட்சேத்திர பூமிக்கு சென்று எதிரியாக வரக்கூடிய தம்பி அர்ஜுனனை கொண்டு நான் புகழோடு வருவேன் என்று மட்டும் உன் கனவிலும் நினைக்காதே, உன் கனவிலும் நினைக்காதேடி.
என்னைய பிள்ளைய காப்பாத்து
அந்த தீரமுள்ள காண்டீவன் கரையே பட்டு
பட்டு.
என் தம்பியான அர்ஜுனன் கணையானது என் மார்பிலே பட்டு குருட்சேத்திர பூமியிலே விழுந்த பிறகு அந்த தீரமுள்ள காண்டீவன் கணையே பட்டு திக சபையில் விழுந்தேன் நானா.